இருபதாயிரம் புத்தகம் படித்த அறிவாளி annamalai அவர்களுக்கு வணக்கம். எங்க தலைவர் டாக்டர் kamal சார் போயிட்டு மூளையை பரிசோதனை பண்ண சொல்லியிருக்கீங்க. ஒரு விதத்துல சரியும் கூட. ஏன்னா அந்த பரிசோதனை மூளை இருக்கிறவங்களுக்கு தான் பண்ண முடியும். உங்களை போல மூளை இல்லாம அறிவு கட்டத்தனமா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடிய உங்களை போல ஆட்களுக்கு அந்த பரிசோதனையை பண்ண முடியாது. ஹிந்துத்துவாங்கிற பேர்ல இந்தியாங்கிற பேரை பாரத்ன்னு மாத்தி அமைக்கக்கூடிய இருந்தவர்கள் தான் நீங்கள். ஆர் எஸ் எஸ் ஐ தலைநகரமா கொண்டவர்கள் இந்தியாவோட தலைநகரமா நாளைக்கு நாக்பூரை மாத்தினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு தான் எங்க தலைவர் குறிப்பிட்டிருக்காரு. அவரோட அறிவை பற்றியும் ஆற்றலை பற்றியும் உங்களுக்கு பேச எந்த ஒரு தகுதியும் இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டு முழுவதும் பெண்களுக்கான உரிமை தொகை கிடைக்குதுன்னா அது எங்க தலைவர் அன்றே சொன்ன ஒரு வார்த்தை. நாக்பூரை தலைநகரமா வைக்கிறீங்களோ இல்லையோ, இதுக்கப்புறம் உங்க நாக்கை அடக்கி பேசுங்க. Better luck next.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
அனைவருக்கும் வணக்கம். ஸ்னேகான்னு ஒரு சகோதரி வந்து நம்ம annamalai அண்ணன் வந்து Kamal Haasanுக்கு மூளை பரிசோதனை செய்யணும்னு சொன்னது உண்மைதான் ஒத்துக்கிட்டாங்க. அது வரைக்கும் சரி. annamalai அண்ணனுக்கு மூளை இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. annamalai அண்ணனுக்கு மூளை இருக்குன்னு இந்தியாக்கே தெரியும். ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ஒன்பது வருஷமா நேர்மையான அதிகாரியா வாழ்ந்து அதுக்கப்புறம் மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற ஒரே காரணத்துக்காக அந் அப்பேற்பட்ட வேலையை விட்டுட்டு இங்க வந்து பாஜகவில் சேர்ந்து மாநில தலைவராயிருக்காரு. அவர் படிச்சு எக்ஸாம் எழுதுன பாஸ் பண்ணப்பவே அவருக்கு மூளை இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். நீங்க ஒன்றும் அவருக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. முதல்ல உங்க தலைவரை கேட்குற, போன டைமு எலெக்ஷன் அப்ப என்ன சொன்னாரு? ஊழல்வாதிகளோட நான் எப்பவுமே கூட்டணி வச்சுக்க மாட்டேன்னாரு. அப்போ திமுக கூட கூட்டணி வச்சுக்க மாட்டீங்களான்னு கேட்டதுக்கு பொது மேடையில எப்பவுமே நான் திமுகவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னார். அடுத்த எலெக்ஷனுக்கே கூட்டணி வச்சுட்டு அவங்க பின்னாடி தான் ஓடிட்டு இருக்காரு உன்னோட தலைவர் Kamal haasan அவர்கள். அவரை போய் ஃபர்ஸ்ட் கேள்வி கேளு, போன டைம் இப்படி சொன்னீங்களே, இப்ப ஏன் அவங்களோட கூட்டணி வச்சிருக்காருன்னு. அதுக்கும் நான் சொல்றேன், ராஜ்யசபா எம்பிக்காக தன்னோட சொந்த கட்சியை கொண்டு போய் திமுக கிட்ட அடமானம் வச்ச உங்க தலைவரை பத்தி நீ பெருமை பேசுறதுக்காக எங்க அண்ணனை நீ மூளை இருக்கான்னு கேப்பையா? சினிமா துறையில நடிக்கிற மாதிரியே நெஜ வாழ்க்கையிலையும் நடிச்சிட்டு இருக்க தலைவருக்காகவே நீ இவ்வளோ பேசும்போது, மக்களுக்காகவே வாழ்ற ஒரு உன்னத தலைவன் எங்களோட மோடிஜிக்காகவும் அவர் வழியிலேயே நடக்கிற எங்க annamalai அண்ணனுக்காகவும் நாங்க பேச மாட்டோமா? முதல்ல உங்க தலைவரை கேட்குற, போன டைமு எலெக்ஷன் அப்ப என்ன சொன்னாரு? ஊழல்வாதிகளோட நான் எப்பவுமே கூட்டணி வச்சுக்க மாட்டேன்னாரு. அப்போ திமுக கூட கூட்டணி வச்சுக்க மாட்டீங்களான்னு கேட்டதுக்கு பொது மேடையில எப்பவுமே நான் திமுகவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னார். அடுத்த எலெக்ஷனுக்கே கூட்டணி வச்சுட்டு அவங்க பின்னாடி தான் ஓடிட்டு இருக்காரு உன்னோட தலைவர் Kamal haasan அவர்கள். அவரை போய் ஃபர்ஸ்ட் கேள்வி கேளு, போன டைம் இப்படி சொன்னீங்களே, இப்ப ஏன் அவங்களோட கூட்டணி வச்சிருக்காருன்னு. அதுக்கும் நான் சொல்றேன், ராஜ்யசபா எம்பிக்காக தன்னோட சொந்த கட்சியை கொண்டு போய் திமுக கிட்ட அடமானம் வச்ச உங்க தலைவரை பத்தி நீ பெருமை பேசுறதுக்காக எங்க அண்ணனை நீ மூளை இருக்கான்னு கேட்பையா? சினிமா துறையில நடிக்கிற மாதிரியே நெஜ வாழ்க்கையிலையும் நடிச்சிட்டு இருக்க தலைவருக்காகவே நீ இவ்வளோ பேசும்போது, மக்களுக்காகவே வாழ்கிற ஒரு உன்னத தலைவன் எங்களோட மோடிஜிக்காகவும் அவர் வழியிலேயே நடக்கிற எங்க annamalai அண்ணனுக்காகவும் நாங்கள் பேச மாட்டோமா?
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?